மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் கோர விபத்து, இருவர் பலி, 5 பேர் படுகாயம். நடந்தது என்ன? மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் நிலக்கரி எரிகலன் விபத்தில் 2 ஒப்பந்த தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து மேலும் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அனல் மின் நிலையம் அமைந்துள்ளது. இது தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பகிர் பிரிவான தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்நிலையில் மேட்டூர் 840 மெகாவாட் அணுமின் நிலையத்தில் 6வது யூனிட்டில் வழக்கம் போல ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது 50 அடி உயரத்திலிருந்து நிலக்கரி ஏரிகலனில் நிலக்கரி கொண்டு செல்லும் கண்டெய்னர் பெல்ட் கழன்று நிலக்கரி தொட்டி விழுந்தது. இதனால் புகையுடன் தீ விபத்தும் பிடித்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் வெங்கடேஷ் மற்றும் பழனிசாமி ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஸ்ரீகாந்த் இவருடைய வயது 24, மனோஜ்குமார் இவருடைய வயது 22, சீனிவாசன் இவருடைய வயது 42, முருகன் இவருடைய வயது 25, கௌதம் இவருடைய வயது 24 ஆகிய 5 பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்தவர்களை மீட்டு மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சிலர் மேல் சிகிச்சைக்காக சேலம் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த 2 பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் வேறு யாராவது சிக்கியுள்ளார்களா என ஆய்வு செய்தும் வருகின்றனர். இந்த விபத்தால் அனல் மின் நிலையத்தில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்தும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.